நாங்கள் பார்க்க போறது கருப்பிளவு கருவுருகல் என்ற ரெண்டு விடயங்கள் பார்க்க போறோம். இந்த கருப்பிளவு கரு உருகல் மூலம்தான் இந்த அணு உலைகள் அணு குண்டுகள் உருவாக்கப்படுகின்றன. சொல்ல விளங்குதோ? இந்த டெக்னாலஜியை வச்சுதான் அணு குண்டு அணு உலை எல்லாம் உருவாக்கப்படுது. சொல்றத கவனிங்க. இந்த யூரேனியம் இருநூத்தி முப்பத்தி அஞ்சு என்ற அந்த கரு இருக்குதானே, அவரைத்தான் இந்த கருப்புளவு வேலைக்கு பயன்படுத்தலாம். வேறையும் இருக்குது. பிரதானமாக யுரேனியம் இருநூத்தி முப்பத்தஞ்சு கருவைத்தான் புலந்து எனர்ஜி எடுக்கிறாங்க. சொல்ற விளங்குதல்லோ? அணுக்குண்டுக்கும் பயன்படுத்துறாங்க, அணு உலைகளுக்கும் பயன்படுத்துறாங்க. அன்றைக்கு உங்களுக்கு சொன்னான தெரியல, அணு குண்டுக்கு பயன்படுத்த வேணுமென்றால் அது ஒரு நியாயமான செறிவூட்டல் இருக்க வேணும். அணு குண்டு கண்டு அணு உலைக்கு அவ்வளவு யுரேனியம் தனி, இப்ப யுரேனியம் தனியா இருக்காதானே, அப்படியே மிக்ஸ் பண்ணி தான் இருக்கு. அதை தனியனாக யுரேனியத்தை இடம் தாண்டினாத்தான் தொண்ணூறு வீத பெர்சன்டேஜ்ல யுரேனியம் மட்டும் இருந்தா தான் அணு குண்டுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் ஒரு ஏழு எட்டு காணும் என்னத்துக்கு முப்பது வீதம் காணும் என்னத்துக்கு அணு உலைகளை உருவாக்குவது. உதாரணத்துக்கு இப்ப கூடங்குளத்துல யுரேனியம் தேவைதான். அப்ப அந்த யுரேனியம் அந்த செறிவூட்டல் செயற்பாடு இருக்குதான், அது பெரிய டெக்னாலஜி, அதுதான் ஒரு உலகத்தை ஊட்டுறது. இப்ப இந்தியாவுக்கு யுரேனியம் எங்க இருந்து வருது என்றால் ரஷ்யாவில இருந்து வருது. அவன் செறிவூட்டியும் கொடுப்பான், செறிவூட்டியும் கொடுப்பான், அல்லது எடுத்து இங்க செறிவூட்டுவாங்க. இந்தியாவுக்கு செறிவூட்ட தெரியுமா? தெரியாது. தெரியும். ஏன்னா அவன் அணுக்குண்டு சேர்த்து வச்சுக்கிறான். அப்ப தொண்ணூறு வீதத்துக்கே செறிவூட்ட அவனுக்கு தெரியும். அப்ப அவன் வேண்டி தானா செறிவூட்டுவான், அல்லது செறிவூட்டுனதும் வேண்டுவான். இப்ப யுரேனியம் யுரேனியத்தை செறிவூட்டி ஒரு முப்பது வீதம் முப்பத்தஞ்சு வீதத்தை செறிவூட்டி போட்டு ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு கொடுக்கும். சில நாடுகள் இருக்கு, அணு உலை உள்ள நாடுகள் இருக்கு, ஆனா அங்க அணுக்குண்டு அணு உலை இருக்கு. இப்ப ஈரான்ல அணு உலை இருக்கு, அணுக்குண்டு இல்லை. அந்த அணு உலைக்கு தேவையானதை ஈரானும் செய்வான், ரஷ்யாக்காரனும் கொடுப்பான். ஆனால் தொண்ணூறு வீதம் செறிவூட்டியதை ரஷ்யா வந்து இன்னொரு ஒரு நாளும் கூட அது ஒரு எந்த பெரிய நண்பனா இருந்தாலும் கூட அது அவனுக்கே தலையடி வரும் கிடையாது. பிள்ளைங்க ரெண்டைக்கு போட்டி போட்டு நாளைக்கு அடிப்பான். நண்பன் தானே போய் அடிக்கிறது, நண்பனா இருக்கிறவங்க தான் திருப்பி கை வைப்பான் திருப்பி. அது கூட ஒரு நாள். மற்றது அது உலக ஒப்பந்தத்திலேயும் இருக்கு, ஒருதருக்கும் அது கொடுக்க கூடாது. விளங்குதா சொல்றது? சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். தம்பி நடக்க கதைக்க வேண்டாம், இது ஒரு கதைக்க வேண்டாம் சொல்றா நீங்க தம்பி டக்குன்னு சொல்லி முடிச்சு போட்டு கணக்கு தான் இருந்து சொல்றா நீங்க கதைக்க வேண்டாம். இந்த யுரேனியம் அதான் இந்த பெரிய விஷயம். யுரேனியம் இருநூற்றி முப்பத்தி அஞ்சு இருக்கல்லோ, சரி, யுரேனியம் இருநூற்றி கதைக்காம கவனிங்க. யுரேனியம் இருநூற்றி முப்பத்தஞ்சு இருக்கு. இது சாதாரணமாக ஒரு கதிர்த்தொழிப்பாடு மூலம் வடிவா கவனிங்க. இது இந்த தேய் அரைவாழ்வு காலங்கள் எல்லாம் பதினஞ்சு பத்து பத்து வருடங்கள், பத்து பத்து ஒன்பது வருடம் அப்படித்தான் இருக்குது. அரைவாழ்வு காலம் அப்படித்தான் இருக்கும். இது இந்த சரிதானே? அரைவாழ்வு காலம் பத்து ஒன்பது வருடத்துக்கிட்ட இருக்கு. ரெண்டாள் இருக்கிறதா அரைவாசியா கொடுக்க ரொம்ப காலம் எடுக்கும். அப்படிப்பட்ட ஆள் தான் இருநூத்தி முப்பத்தி அஞ்சு. இவரை ஒரு ஹை டெக்னாலஜி மூலம் இவரோட ஒரு நியூட்ரனை சேர்க்கிறார். யாரோட? இவரோடு ஒரு நியூட்ரன் ஜீரோ ஒன்ன நாங்கள் சேர்க்கிறோம். இருநூத்தி பதினஞ்சு இது வந்து என்னடா தெரியும்? எவ்வளவு விளங்கல, நைன்டி டூ கவனிங்க, தொண்ணூற்றி ரெண்டு இருநூத்தி முப்பத்தஞ்சு சரிதானே? இது சும்மாவே உறுதி இல்லாத கரு, அது தானாயே பிழைக்கும். அதான் தானா பிழைக்கிற சம்பந்தமா தான் முதல் பார்த்தனா. இப்ப நாங்கள் இதோட ஒரு நியூட்ரனை நாங்கள் சேர்க்க போறோம். சேர்த்தால் அது பேரு யுரேனியம் இருநூத்தி முப்பத்தி ஐந்து அல்ல, அது வேற, அது வேற மூலகம், அது இருநூத்தி முப்பத்தஞ்சு மூலகம் அல்ல. சேர்த்த உடனே அது வேறையா மாறி அவ்வளவு யுரேனியம் தொண்ணூத்தி மூலகம் வேறன்னு சொல்லி அந்த இருநூத்தி முப்பத்தி ஆறாக மாறிவிடும். அதே தொண்ணூத்தி ரெண்டு தான் இருநூத்தி முப்பத்தி ஆறா மாறும். இதுக்கும் உறுதி இல்லாததான். இந்த நியூட்ரனை சேர்த்து வாடுறது அதுக்கும் உறுதி இல்லாத. ஆனா அது உடனே பிரிஞ்சு அங்க வந்து இந்த கதை உருவான அடுத்த கணம் பிரிக்கும். அந்த யுரேனியம் இருநூத்தி முப்பத்தி ஆறு உருவான அடுத்த கணம் உடைஞ்சு அதுக்கு பேருந்து நாள் கணக்கு கத்தரிக்காய் கணக்கு சேர்ந்த உடனே அடுத்தடுத்த கணத்துல கதை சரியா எல்லாம் விளங்கு. சொல்ல விளங்குதோ? அதான் ஏற்கனவே குடும்பத்துல பிரச்சனை இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரன் வந்து உள்ளட்டாண்டு வைக்கி குடும்பம் உடனே சரி பெரிய வரைக்க வருவான். நான் உனக்கு நன்மை செய்யற மாதிரி தான் வருவான். அண்டோட சரிங்க குடும்பம் குடும்பத்தின் அலுவல் சரி எல்லாரும் கவனிங்க, நன்மை செய்யற மாதிரி தான் வருவான். என்றால் நான் சொல்றேன் அதே சொல்றான்னு, டேய் அதே சொல்றேன்டா, நன்மை செய்யற மாதிரி தான் இவர் வந்து சேருவார் இங்க விளங்குதல்லோ? ஏன் சொல்றேன்டா, இந்த நியூட்ரனை கலைக்க வேண்டாம். இவரோட சேர்றேன்னா சும்மா புட்டு கலந்த மாதிரி கிடக்க செய்யறார். அதை முதல் தெரிஞ்சுக்கோ தம்பி. ஒரு குறித்த வெலாசிட்டி இருக்கு, அதை விட குறைஞ்ச வெலாசிட்டியில கொண்டு அதுக்கு அடிச்சாலும் சேராது, அதை விட கூடின வெலோசிட்டி அடிச்சாலும் சேராது. ஒரு குறித்த வெலோசிட்டிக்கு அந்த வெலோசிட்டியில போனா மட்டும்தான் அவர் சேருவார். ரெண்டாவது என்ன, அந்த குடும்பத்துக்கு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி அலைஞ்சுதான் ஒருத்தர் வந்து சேருவான். கொஞ்சம் கிடக்கு புடக்கா வந்தா இந்த குடும்பம் கொண்டாச்சு அந்த ரெண்டு இங்க வாராண்டு இதுகளும் ஒற்றுமை ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அவனே தம்பி இது பகுடி கலைக்கா சீரியஸா நான் கலைச்சோன்னு இருக்கிறது வந்து இதை புரிகிறதுக்காக கலைக்கும், பகுடிக்காக கலைச்சோன்னு சொல்ல சொல்றது. அப்ப ஒரு குறித்த வெலாசிட்டியில இவரை கொண்டு அடிக்கும். குறைஞ்சாலும் சரி வராது, கூடினாலும் சரி வராது, கொண்டே சேர்த்து ஆள் சேரும்.
சேர்ந்து யுரேனியம் இருநூற்றி முப்பத்தி ஆறாக மாறும். ஆறின உடனே அது மிக உறுதி குறைஞ்ச ஒரு கருவாக இருக்கும். அடுத்த கணம், இதுக்கு பேரு லைட் டைம் காட் லைட் டைம் கத்திரிக்காய் உடனே பிரி, ஒரு அடுத்த கணம் பிரி பிரிஞ்சு இது வேற ரெண்டாக மாறும். எக்ஸ் ஒய் என்ன ரெண்டு மூலகங்களாக மாறும். சொல்ல விளங்க, எக்ஸ் ஒய் என்ற ரெண்டு மூலகங்களாக மாறும். அது எந்த மூலகம்? அதுல கணக்கவா மாறுதான். இப்படி ரெண்டு வேற ரெண்டு வேற ரெண்டு, அது அந்த கணத்துல என்ன சாதகமா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பிரியும். இப்ப இது ரெண்டும் சேர்ந்து பிரிஞ்சு இதுதான் வரும் அப்படி இல்லை, ரெண்டு வேற வேறையாக பிரியும். ரெண்டுல அது வந்து கண கணக்கு விதம் வேற வேற விதத்துல பிரியும். பிரிஞ்சால் இது ரெண்டும் இப்படி ரெண்டு எக்ஸ் ஒய்யா பிரியும். நான் உதாரணங்கள் எழுதி காட்டுறேன், அது ஒன்று இல்ல, கணக்க விதமா பிரியும், கணக்க விதமா பிரியும். ரெண்டு அல்லது மூன்று நியூட்ரனும் வெளியில வரும், பாஞ்சு வரும், பறந்து வரும். சொல்ல நான் சொல்றத கவனி என்று இது சொல்றாங்க, உங்களோட மண்டையில தான் போடும். அப்படி ரெண்டு மூன்று ரெண்டு அல்லது மூன்று நியூட்ரன் வரும். சரியோ? அந்த நியூட்ரன் வேகமா வரும். இதை விட நான் சொன்னேன் இந்த யூரேனியத்தோட இவரை சேர்க்கிறதுக்கு ஒரு ஸ்பீட் இருக்கான்னு சொன்னேன், அதை விட வேகமா தான் வருது. சரியல்லோ? அதைய அந்த நியூட்ரனை வேகத்தை குறைக்கிறதுக்கு ஒரு ஒரு ஃபிளூயிட் இருக்கு, பார நீரன்னு சொல்றது, ஹெவி வாட்டர்ன்னு சொல்றது. அது அதுக்குள்ள இருக்கும், மிக்ஸ் பண்ணி சேர்த்திருப்பாங்க. அது ஸ்பீடை குறைக்கும். இவர்கிட்ட ஸ்பீடை குறைச்சு என்ன செய்ய தெரியும்? கணக்கா இவரோட சேர்றதுக்குரிய ஸ்பீட் இருக்குல்ல, அந்த ஸ்பீடு கணக்கா குறைச்சி விடுவாங்க. அந்த ஹெவி வாட்டர் அந்த விளையாட்டு அந்த ஸ்பீடு குறைச்சி விட அங்க கணக்கா யூரேனியம் இருக்கு. என்ன செய்யும் தெரியுமா? இப்ப மூன்று வருதுண்டு வை, ஒன்று ஒன்று என்னவா மாறும்? ஆஹ் ஒன்று ஒன்று அஞ்சு மூன்று நியூட்ரன் வரும். அந்த மூன்று நியூட்ரனையும் கணக்கா ஸ்பீடை குறைச்சி விட்டோன்னு என்ன, அங்க இருக்கிற அடுத்த யூரேனியம் மூன்றோட சேர்ந்து பிளக்கும். அந்த மூன்று என்ன செய்யும்? மூன்று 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 ஆஹ் எத்தனை சொல்லி தெரியப்பா, ஒன்பது. அந்த ஒன்பது அப்ப சடபட சடபடன்னு பெருக்குது, கட்ட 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 கட்டன்னு பெருக்கு. சரிதானே? அந்த அளவுக்கு அங்க இந்த நியூட்ரன் போய் சேரக்கூடிய அளவுக்கு யூரேனியம் சரிவா இருக்கும். இருந்தால் கடகடன்னு அடுத்தடுத்த ரியாக்ஷன் நடந்து அடுத்த ஒரு கொஞ்சம் கணத்துக்குள்ளேயே எல்லாம் புலந்து பெரிய ஒரு அங்க இருக்கிற யூரேனியம் முழுக்க புலந்து புலந்து ஹை எனர்ஜி உருவாகும். இதுதான் என்னது? அணுக்குண்டு வெடிப்பு. சொல்ல விளங்குதானே? இதுதான் அணுக்குண்டு வெடிப்புன்னு சொல்றது. அணு உலை இருக்கல்லோ, அங்க அப்படி செய்யறது இல்லை. அட பியா ஸ்டார்ட் பண்ணி போட்டு போய் சிரிச்சோனிக்க எல்லாம் சிதறிப்போம் இல்ல. அப்ப அங்க என்ன செய்வாருண்டா, கட்டுப்படுத்தி செய்வான். அங்கே அதை கட்டுப்படுத்துறது. அதாவது அந்த வெளியில வருமே இல்ல நியூட்ரன் பிரிஞ்சு பிரிஞ்சு வருமே இல்ல, பிரிஞ்சு வார நியூட்ரனை உறிஞ்சுறதுக்கு கண்ட்ரோல் கண்ட்ரோல் ரொட்ஸ் இருக்குது.
சரிதான், அதை அப்சர்வ் பண்ணும். அது வேறு ஒரு மூலகம். அந்த மூலகத்தை உள்ளுக்குள்ள இறக்க அது என்ன செய்யும், இந்த வெளியில வர நியூட்ரானை அப்சர்வ் பண்ணி தான் எடுக்கிறதால ஒரு ஒரு சின்ன ரேட்ல விடும், ஒரு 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 அளவுல அந்த ரியாக்ஷன் நடக்கிறதுக்கு விடும். ஆனால் எந்த வீதத்தில் அங்க செறிவூட்டி வச்சிருக்கிறது இல்லை. அணுகுண்டுக்கு தயாரிச்ச மாதிரி அடுத்தடுத்த எல்லாம் முழுக்களுமே யுரேனியமா வச்சுக்கிறேன். தொண்ணூறு வீதத்துக்கு மேல யுரேனியம், அங்க ஒரு முப்பது வீதம் தான் கிடக்கு. அப்ப மற்றதான் கூட இருக்கு. அப்ப இங்கே இங்கே உண்டுதான் என்ன இருக்கு, யுரேனியம் இருக்குன்னா அந்த தாக்குற வீதமும் என்னவா இருக்கு, குறைவா இருக்கும். சோ அப்ப அதுல இருந்து நான் எனர்ஜி எடுத்துக்கொண்டு, புரியுதா? சரி, அப்ப இப்படித்தான் நடக்க போகுது. இப்படிதான் எனர்ஜி எடுக்கிறது யுரேனியத்தை உடைச்சு அணுக்குண்டுன்ற. அப்ப அணு உலையில நடக்கிறது கட்டுப்பாடான கருப்புளவு தாக்கம். அணுக்குண்டுல நடக்கிறது கட்டுப்பாடு அற்ற கருப்புளவு தாக்கம். அந்த நிகழ்வு நடக்கணுமெண்டா குறைஞ்ச சரியிலே அது நடக்காது. நைன்டி பெர்சன்டேஜுக்கு மேல யுரேனியம் இருக்கணும் அந்த ஃபியூவல் யுரேனியம். புரியுதா சொல்றது? கதை கதைக்கிறது விளங்கும்னு நினைக்கிறேன். சரிதானே? சரி, இப்ப நாங்கள் இது எவ்வளவு எனர்ஜி வரும் ஒரு யுரேனியத்தை நாங்கள் இப்படி உடைச்சாலும் அது கனவிதமா வரும். இதான் சொன்னேனே, யுரேனியம் தொண்ணூற்றி ரெண்டு இருநூற்றி முப்பத்தாறு தான் புழக்க போதும். ஆனா விதம் விதமா புழக்கும், ரெண்டா தான் புழக்கும். அது ரெண்டு விதம் விதம், இது வேற வேறையா மாறும், வேற வேறையா புழக்கும். அதுல ரெண்டு அல்லது மூன்று நியூட்ரான் வரும். சரி, ரெண்டு மூன்று நியூட்ரான் வருது. சரி, பெரிய திணிவு அழிவு உருவாகும். இந்த கரு ஒன்றின் திணிவை விட இந்த எக்ஸின்டையும் பையின்டையும் இந்த ரெண்டு மூன்று நியூட்ரான்டையும் நீ கூட்டுனீ என்றால் ரொம்ப குறைவா. சரிதானே? எதுண்ட யுரேனியம் இருநூத்தி முப்பத்தாறு இருக்குல்ல, அது போலதானே இது வருது. இந்த பார எக்ஸ் ஒய் அந்த ரெண்டு மூன்று நியூட்ரான் எல்லாத்தையும் கூட்டுனீ என்றா, அப்ப கூட்டின இந்த அட்டம் கூட்டினால் யுரேனியம் இருநூற்றி முப்பத்தாறு திணிவை விட ரொம்ப குறைவு. அப்ப பெரிய திணிவு அழிவு உருவாகும். இந்த பிளவின் போது பெரிய மேஸ் லொஸ்ட் ஒன்று உருவாகும். அவ்வளவு என்னவா மாறும்? டக்கு சக்தியா மாறும். அதால பெருமளவு சக்தி எங்களுக்கு கிடைக்கிறது. புரியுதா நான் கதைக்கிறது? டேய் புரியுதா? சரி, சக்தி எப்படி கிடைக்கும்? என்ன சக்தி? வெப்ப சக்தி தான் ஐயா வரும். என்ன வரும்? வெப்ப சக்தி தான் வரும். வேற ஒரு இடத்தை விட வராங்க, அங்க ஹீட் எனர்ஜி தான். என்ன சாரி, வெப்ப சக்தி என்றது முதல் கைனடிக் எனர்ஜி தான் வரும். முதல் அதை சொல், கைனடிக் எனர்ஜி தான் வரும். இதுக்கும் இதுக்குமான கைனடிக் எனர்ஜி நியூட்ரான், இது இதுக்கான கைனடிக் எனர்ஜி தான் அங்கே கிடைக்கும். அந்த கைனடிக் எனர்ஜி போய் மோதி அது அந்த வைப்ரேஷன் தான் என்ன சாமா ஹீட். அது வந்து அடுத்த கணம் அது ஹீட்டாக மாறும். சரியா? சரி, நல்லது. ஹீட் என்றால் எவ்வளவு வரும் நினைக்கிறீங்க? பதினஞ்சு இருபது முப்பது நாற்பது லட்சம் கெல்வினுக்கு வரும். அப்படி சும்மா இல்லை, அணு குண்டொண்டு வெடிக்குதுன்னா வெடிக்க வர டெம்பரேச்சர் தம்பி இப்ப கெல்வின் கணக்கு எழுது பதினஞ்சு இருபது முப்பது நாற்பது ஐம்பது லட்சம் கெல்வின் விளங்குதானே? காவலியை கொளுத்தி ஒரு நாளும் அந்த வெப்பநிலைய எடுக்கல. அது ஒரு ஆயிரம் பா ரெண்டாயிரம் மூவாயிரம் பாசிக்கு மேல எடுக்கல. இது எவ்வளவு லட்சக்கணக்கு கெல்வின் தரும். சரி, வந்ததுன்னா இப்ப இவ்விடத்துல அணுகுண்டு வெடிக்கிறது வைக்கும். வெடிக்கிற நான் சொல்றத கதை, நீ கதை எனக்கு சொல்ல வேணாம். வெடிக்கிற இடத்துல சத்தம் வந்து ப்ரெஷர் வந்து எல்லாம் பயங்கர ப்ரெஷர் வரும், அவ்வளவு ஹீட் பிரேக். அந்த ப்ரெஷர்ல எல்லாம் தூக்கி படிச்சு சுதர் சிதறும், அது வேற, அது உண்டு சரியா? ஆனால் அந்த ஏரியாவில இப்ப யாழ்ப்பாணத்து யாழ்ப்பாணம் முழு இடமும் உருகி போகுது. இந்த டெம்பரேச்சர் பதினஞ்சு ரூபாய் கேள்வி இங்க எல்லாமே உருகும், இந்த கல்லு உருகி விடும். அந்த டெம்பரேச்சர் எல்லாமே உருகிடும், முழுக்க உருகும் அந்த ஏரியாவில. இப்ப யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துல உருகும், கிளிநொச்சியில உருவா, அது வேறு. ஆனால் അതിന്റെ அந்த வெப்பநிலை வெப்பத்தின் தாக்கம் அங்ககான இருக்கு, சரிதானே? ஆனா இலங்கை இந்தியா எல்லாம் சரியா போகுது. அது என்ன பிரச்சனை என்றால் இதோட சனியன் பிடிச்ச கேமா வரும் தம்பி, அதுதான் ஆபத்தான அணுக்குண்டுல பிரச்சனைக்குரியவர் இவர் தான். இது நடக்கும். இப்ப இங்க படிச்சு கிளிநொச்சி கிளிநொச்சி எல்லாம் எரிஞ்சு சாம்பலா, அது வேற. ஆனா சாயறது இங்க இந்தியாவில இருக்கிறவங்க செத்து போவா, நம்ம கொழும்புல இருக்கிற எல்லாரும். காரணம் என்னென்றால் இதோட வார கேமா அதுதான் ஆபத்தான். இதுதான் பிரச்சனை. அணு உலையிலே ஆபத்து அதுதானே, அதுதான் பிரச்சனையா இருக்கு. அணு உலையில வார இந்த ஆபத்து வந்து இந்த கேமா தான், அது வந்து கொண்டு இருக்கு, அது ஒண்ணும் செய்யலாங்களே. அது இந்த யுரேனியத்துல வருது. இந்த கேமா வரையில பெரிய பிரச்சனை முடியாது, எனர்ஜி சிம்பிளா எடுத்து விட்டுருவாங்க, ஒரு பிரச்சனை இல்லை. இப்ப சைனாக்காரன் சொல்றான், ஏன்னா அதுகளுக்கு கேள்விகளை போட்டவங்க கவனம். சைனாக்காரன் சொல்றான், தான் ஒரு பேட்டரியை தயாரிக்க போறேன், சொல்ல விளங்குதா? தான் ஒரு பேட்டரியை தயாரிக்க போறேன், அந்த பேட்டரியை நீ காருக்கு போட்டால் காருக்கு போட்டால் ஐம்பது வருஷத்துக்கு ஓடிக்கணும். நீ சார்ஜ் பண்ண அந்த ஒரு செத்த விழுந்து எவ்வளவு ஐம்பது எனர்ஜி சோர்ஸோட அவனோட தருவா, ஐம்பது வருஷத்துக்கு ஓடும். நீ கார் பண்ண ஐம்பது வருஷத்துக்கு பெட்ரோல் போட தேவையில்லை, சார்ஜ் பண்ண தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, கார் ஓடி கொடுத்து எல்லாம் சரி, சில்லுக்கு காத்து பார்த்தா சரி. விளங்கு விளங்குதானே? விளங்குதா நான் சொல்றது? இடையில என்ன சுத்திரம் போன்ற ஐம்பது வருஷம் அதை ரிசர்ச்சில் கிட்டத்தட்ட கொண்டுட்டாங்க. என்னத்துல செய்யலாம், என்ன என்னென்ன எல்லாம் அணுக்கரு இந்த இந்த அணு உலையில. ஆனா என்ன ஆபத்து பிரச்சனை இருக்கு இந்த கேம் அவ்வளவுத்துக்கு சேஃப்டியாக, அது சேஃப்டி என்ற உறுதிப்படுத்தணும். இந்த கார்ல இருந்து உங்க பக்க நீ உங்க வீட்டுக்காரல பிரச்சனை இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரன் சரி, அவர் யாரும் போச்சு பக்கத்து வீட்டுக்காரன் அடுத்த வீட்டுக்காரன் இப்ப இருந்தா போல சந்தியில டேய் அந்த பற்றி படிச்சா அதுலயே முழு பேரும் சரியாயிடுச்சு. விளங்காம அதான் முடிஞ்சுவோம். ஆனால் அவ்வளவுத்துக்கு சேஃபா செய்யலாம்ன்ற மாதிரி அதை சொல்றாங்க. சில நேரம் கேமா வராத வேறு என்ன செய்யறாங்களோ தெரியல, என்ன இப்ப ரிசர்ச்ல அது கொஞ்சம் சக்சஸ் மாதிரி சொல்றாங்க. அது சைனாக்காரன் ஒப்பேற்றி முடிப்பானா இருந்தால் உலகத்துல அமெரிக்கா ஆண்டவன் படுத்துட்டு வருவேன், அவ்வளவுதான். இன்றைக்கு அமெரிக்கா வெற்றி கொண்டு கண்டுபிடிச்சாங்கன்னா கிட்ட கிட்ட நெருங்கிட்டான்.
நேற்றைக்கு ஏதோ இதொன்று லான்ச் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. எத்தனையோ கெல்வினா அந்த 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 மெட்டீரியல் ஏதோ ஒரு மெட்டீரியல் செய்திருக்கிறாங்களாம் சர்ஃபஸ், அதாவது மிசைல்ஸ். அது ஏன் பலது அது எரிய ஒரு ஒரு எல்லைக்கு மேல ஸ்பீட் போனா யாரோட உறைஞ்சி பல ஹீட் ஆகி எரிஞ்சுவோம். அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது எத்தனையோ கெல்வின் வெப்பல்ல என்ன எத்தனையோ கெல்வின் வெப்பல்லையே தாங்க மாட்டோம். மூவாயிரம் ஆறாயிரம் கெல்வின் அவ்வளோ ஆறாயிரம் வெப்பல்லே ஆறாயிரம் கெல்வின் போனா எல்லாம் முடியும். அதை தாங்கும் என்றால் அது என்ன ஸ்பீட்லையும் அதை செய்யலாம். என்ன ஸ்பீட்லையும் செய்யலாம் என்றால் இப்ப இந்த யாரும் அதை தடுக்கல. இங்கே இருந்தா அங்க நிற்கும். அது வலிக்கிட்டா அடுத்த இடத்துல நிற்க மாட்டோம். என்ன மறைக்கிறது, வலிக்கிட்டா ஒண்ணு வந்துருவாங்க. வந்தோன்றுக்கு போதும் இங்கே வருதுன்னு தான் இங்க போய் அனுப்புறோம். அந்த கதை ஒன்று வலிக்கிட்டா அங்க நிற்குவாங்க அடுத்த நாள். இதுதான் பிரச்சனை. இப்ப ரஷ்யாக்காரன் செய்து போட்டு தானே நேற்றைக்கு அவரோட கதைக்க போயிருக்கான்னு கேள்வி. அதெல்லாம் சொல்லிக்க சொல்லி போட்டு போயிருக்காங்க. பிரச்சனை என்றாலும் சரி அடிபடுறாலும் நான் ரெடி. ஆனா இனி அடிபாடு சும்மா இருக்கான்னு சொல்லியிருக்கான். சரிதானே? என்ன அதுக்கு ஒரு மிசைல் செய்திருக்கிறான் தம்பி, அது அணுக்குண்டு மாதிரி. ஆனா அணுக்குண்டு இல்லை, ஆனா அணுக்குண்டு மாதிரி ஸ்பீட் அப்படிப்பட்டது. அப்படி எல்லாம் செய்து யார் ரஷ்யாக்காரன். உலகம் வேற எங்கோ போய் கொண்டிருக்கிறாஜா. கேள்வியை கொழி எங்களுக்கு அதுலயே கேள்வி வந்துருவாங்க. எங்கண்ட பிரச்சனை குட்டம் போட்டாங்களே பிரச்சனை இல்லை, முடிவுதான் இல்லை. சரிதானே? ரைட். அதை யோசிச்சா சரி.